அனைவருக்கும் வணக்கம். Welcome to DurgaDeviSaranam. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது என்னன்னா, குங்குமம் தடவின எலுமிச்சம்பழத்தை நம்ம வீட்டோட வாசல்ல வைக்கும்போது ஏற்படுற நன்மை என்னங்கிறத சொல்லித்தான் பார்க்க போறோம். எலுமிச்சை அப்படிங்கிறது ஒரு தேவ கனி. அப்படிப்பட்ட கனியானது அம்மன் கோவில்ல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்குதுங்க. நம்ம பொதுவாகவே எலுமிச்சங்கனியை கோவிலில் அர்ச்சனைக்கு கொடுத்துட்டு அதை வீட்டுக்கு எடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வரம் கிடைச்ச மாதிரி அப்படி ஒரு சந்தோஷமாக வீட்டுக்கு கொண்டு வந்து வைப்போம். அப்படிப்பட்ட எலுமிச்சம்பழமானது நம்ம வீட்டு வாசலில் குங்குமம் வைத்து வைப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாம போடுற ஒவ்வொரு பயனுள்ள நல்ல தகவல்களும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சில விஷயங்களை எவ்வளவுதான் முயற்சி பண்ணினாலும் அந்த விஷயமானது நடக்கவே நடக்காதுங்க. எப்பேற்பட்ட தடைகளையும் தகர்த்து எறியக்கூடிய சக்தி வாய்ந்தது அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழம் தாங்க. சில நேரங்களில் நிறைய பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியாமல் நாம ரொம்ப மன கஷ்டப்படுவோம். அது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா கண் திருஷ்டி, கண் கோளாறு, அது மட்டுமல்லாமல் தீய சக்தியின் தூண்டுதலால் தான் இந்த மாதிரி நடக்குங்க. இந்த மாதிரி தீய சக்தியால் ஏற்படக்கூடிய தூண்டுதல்களை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம வீட்டோட வாசல்ல சிவப்பு துணியில் கருமஞ்சள் கட்டி தொங்க விடலாம். அப்படின்னாக்கா அதோட தீய சக்தியான தாக்கம் என்கிறது குறையும். இப்போ கண் திருஷ்டி, கண் தீய சக்திகள் வீட்டிற்குள்ள வரவிடாமல் தடுக்கிறதுக்கு சக்தி எது தருது அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழம் தாங்க. இந்த கனியானது நம்ம வீட்டு வாசலில் வைக்கும்போது எப்பேற்பட்ட கண் திருஷ்டி தீய சக்தியை அழிக்கக்கூடிய அளவில் ஆற்றல் உள்ளதுதான் இந்த எலுமிச்சம்பழம் என்று குறிப்பிடலாம். இப்படிப்பட்ட எலுமிச்சம்பழத்தை இரண்டாக சம அளவில் வெட்டி அதில் குங்குமம் தடவி நம்ம வீட்டோட வாசலில் வைத்தோம்னா கெட்ட எண்ணத்தோடு நம்ம வீட்டிற்கு சிலர் வந்தாங்கன்னா கண் கோளாறு, கண் திருஷ்டி எதுவாக இருந்தாலும் இந்த எலுமிச்சம் கனியானது விரட்டிவிடும். அது மட்டுமல்லாமல் கெட்ட சக்தியை வீட்டிற்குள்ளே வரவிடாமல் தடுக்கும் ஆற்றல் கொண்டதுதான் இந்த அற்புதமான எலுமிச்சம்பழத்தின் தன்மை என்று சொல்லப்படுது. நம்ம வீட்டோட தலைவாசலில் குடியிருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா நம்மோட குலதெய்வம் காவலாக இருப்பாங்க. அவங்க கூடவே தனலட்சுமி தாயாரும் குடியிருப்பாங்க. எலுமிச்சை பழம் பொதுவாகவே அம்மனுக்கு உகந்த பழம். எல்லா கோவில்களிலேயுமே அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தை மாலையாக கோர்த்து சாத்திருப்பாங்க. இது கூடவே இருக்கும் குங்குமம். குங்குமம் அப்படிங்கிறது ஒரு மங்களகரமானது. அப்படிப்பட்ட மங்கள பொருளை எலுமிச்சை பழத்தில் தடவி நம்மளோட வீட்டு வாசலில் வைக்கும் போது அவை நம்மை காக்கும் காப்பாக மாறி இந்த எலுமிச்சை பழம் சக்தி பெறுதுங்க. இப்படி வாசலில் எலுமிச்சம்பழத்தை வைப்பதால் கண் திருஷ்டி போக்கி தீய சக்தியை விரட்டி நமக்கு காவல் காக்கும் கவசமாக அது மாறுதுங்க. இதனால தீய சக்திகள் வீட்டிற்குள் ஊடுருவாமல் இருக்கும். இப்படி வைத்தாலே போதுங்க, எப்படிப்பட்ட தீய சக்தியும் நம்மை தாக்காது. நம்ம செய்யக்கூடிய எந்த காரியங்கள் ஆனாலும் தங்கு தடை இல்லாமல் வெற்றியை நோக்கி தான் பயணிக்கும். ஏற்கனவே சிலர் பரம்பரை பரம்பரையாக எலுமிச்சங்கனியை வாசலில் வைப்பது ஒரு பழக்கமாக வைத்திருப்பார்கள். ஒரு சிலர் இப்பதான் வைக்க போறீங்க அப்படின்னா முதல் முறையா வைக்கும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வெள்ளிக்கிழமையாகத்தான் இருக்க வேண்டும். எலுமிச்சை பழம் முதல் நாள் வச்சீங்கன்னா அதோட தன்மை மாறாமல் இருக்கும் வரை வச்சுக்கிடலாம். அதோட தன்மை மாறிடுச்சு அப்படின்னா உடனே அந்த பழத்தை எடுத்து வேறு பழமாக மாற்றி விடுவது நல்லது. எலுமிச்சம்பழத்தின் தன்மை மாறும்போது உங்கள் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டி, கண் கோளாறு, தீய சக்தி எதையும் அண்ட விடாமல் விரட்டியுள்ளதாக அர்த்தம்ங்க. இதன்படி வெள்ளிக்கிழமை அன்று இப்படி வைக்க துவங்குவது நம் வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரு சிறப்பு என்று சொல்லப்படுது. இப்போ எலுமிச்சம்பழத்தை நம்ம வீட்டு வாசலில் வைக்க எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நாம பார்த்திடலாம். நல்ல கனிந்த மஞ்சள் நிற எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. அது பச்சை நிறத்தில் காயாகவோ இருக்கக்கூடாது, அதை கவனமாக பார்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான பழத்தை எடுத்து அதை நன்றாக கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. அப்படி எடுத்துட்டு சரி சமமாக வெட்டி அதில் குங்குமம் முழுவதாக தடவிக்கோங்க. எலுமிச்சை பழத்தை நிலைவாசலில் வைக்கும்போது பழமானது குங்குமம் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்து வைக்கணும். அடியில் இருக்கிற தோல் பகுதி கீழே இருக்கணும். நிலைவாசலில் கார்னரில் வைக்கணும். நம்ம வீட்டுக்குள்ள நுழைகிறவங்க கண் பார்வையில் படும்படியாக வைக்கணும். இந்த பதிவில் இருந்து எலுமிச்சங்கனியின் அற்புதமான சக்தி என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க சகோதரிகளே. உடனே இந்த எலுமிச்சை பழத்தை குங்குமம் தடவி உங்க வாசலில் வைத்து உங்க குடும்பத்தை நன்றாக கவனித்து தீய சக்திகள் எதுவும் அண்ட விடாமல் பார்த்துக்கோங்க சகோதரிகளே. இனிதே வளம் பெற்று நலமுடன் வாழ்க. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.